நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நேத்திக்கு வந்து திரு ராபின் சார் அவர்கள் வந்து மேஷ ராசியை பத்தி சில கருத்துக்களை வந்து சொன்னாங்க. பிறருக்காகவே வாழ பிறந்த வாழ்க்கையை தியாகம் செய்யும் மேஷம் அப்படின்னு அப்படிங்கிறது நேத்திக்கு பார்த்தோம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து ராசி கட்டத்துல இருக்க ரெண்டாவது கட்டமான ரிஷப ராசியை பத்தியும் மிதுன ராசியை பத்தியும் ஆராய்ச்சி என்ன சொல்லுது அப்படிங்கிறது நம்மளுடைய ஜோதிட ஆராய்ச்சியாளர் திரு ராபின் அவங்க ராபின் சார் அவங்க வந்து சொல்லுவாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேத்திக்கு வந்து நம்ம மேஷ ராசியை பத்தி பார்த்தோம். ஸோ அதுல வந்து பிறருக்காகவே வாழ பிறந்த மேஷராசின்னு சொன்னீங்க. இப்போ மேஷராசி நண்பர்கள் எல்லாருமே அப்படித்தானா, இல்ல ஏதாவது அதுல மாற்றங்கள் இருக்குமா?
மேச ராசியில அது பொதுவா எப்படின்னா, யமன் பனிரெண்டு ராசிகளை என்னால எப்படி நியாயம் தீர்க்கணும், அவங்களுடைய நன்மை தீமை என்னதுங்கிறது தெரியல அப்படின்னு பிரம்மனை பார்த்து வேண்டி பனிரெண்டு சிரவணர்களை அவர் கொடுத்து விடுறார். இந்த பனிரெண்டு சிரவணர்களும் மனதில் நினைக்கிறது, அவங்க பேசுறது, அவங்க செயல், இந்த மூன்றையும் அதுல இருக்கிற நன்மை தீமை இதை பகுத்து யமன் கையில கொண்டு கொடுக்கணும். அதாவது சித்திரகுப்தன் கையில கொடுக்கணும். சித்திரகுப்தன் இதை யமன் கையில கொடுப்பாரு. யமன் மறுபடியும் அவர்களை நியாயம் தீர்த்து மறுபடியும் சொர்க்கத்துக்கு அனுப்புறவங்கள சொர்க்கத்துக்கும் இருபத்தெட்டு நட்சத்திரங்கள்ல எவங்களுக்கு இது தண்டனையா வருது அப்படிங்கிறத வச்சு அந்த தண்டனையும் அவர்களுக்கே அவர் சொல்லிட்டு இருக்கார். அந்த தண்டனையின்படி இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள்ல ரெண்டாவது அவர்களை கொண்டு வைக்கிறாங்க. இப்படி பனிரெண்டு நட்சத்திரங்கள், பனிரெண்டு ராசிகள், பனிரெண்டு ராசிகளையும் பனிரெண்டு நட்சத்திர கூட்டங்களா பிரிச்சு வச்சிருக்காங்க. அதுல மேச ராசியில முதற் பேராக பிறந்தவர்கள், ஆடானாலும் சரி மாடானாலும் சரி எதுவானாலும் முதற் பேராக பிறந்தவர்கள் அதுல வருவாங்க. அப்புறமா மற்றவங்களுக்காக வாழ்க்கையை அழிச்சு தியாகம் பண்ணுகிறவர்கள்லாம் அதுல வராங்க. நேத்தைக்கு சொல்லியிருந்தேன், இவங்க இந்தந்த ராசிக்காரர்கள் இவர்கள் தான் அப்படின்னு. அதுல அவர்கள் இப்படியே அவர்கள் தப்பிச்சு போறதுக்கு வழி இருக்கா அப்படின்னு அதுல இருக்கு. ரொம்ப கஷ்டப்படுறாங்க, தப்பிக்க வழியே இல்லையான்னா இருக்கு. ஒவ்வொரு கட்டத்திலையும் ரெண்டு ஏணிகள் இருக்கு, ஒரு பாதாளம் இருக்கு. அதாவது பரமபதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு ஏணிகளும் உங்களை ராஜயோகமா தூக்கி மேல விட்டுரும், கஷ்டங்கள்ல இருந்து மேல தூக்கி. ஒரு பாதாளம் இருக்குது, அது பாதாளம் நேரே கொண்டு மறுபடியும் இன்னும் மேலும் துன்பத்துக்குள்ள உங்களை கொண்டு விட்டு. இந்த அடிப்படை மேச ராசிக்கு உள்ளது. இதுல
சரி சார், ஒரு சின்ன டவுட்டு. இப்போ மேஷ ராசி வந்து அஸ்வினி பரணி கார்த்திகை நட்சத்திரத்துல அடங்கியிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த அஸ்வினி பரணி கார்த்திகை மூணு நட்சத்திரங்களுக்கும் இந்த மேஷ ராசி வந்து மத்தவங்களுக்காக தான் வாழ பிறந்தவங்களா, இல்ல அதுல ஏதாவது பாகுபாடுகள் இருக்கா?
ஆஹ் அதுல பாகுபாடு இருக்கு.
இருக்கு.
அதுல பரணி நட்சத்திரத்துல மூன்றாம் பாதத்துல பிறந்தவங்க அவ்வளவு துன்பத்துல இருந்தும் தப்பி போயிடுவாங்க. அடுத்தது கார்த்திகை ஒன்றாம் பாதத்துல பிறந்தவங்களும் அதுல இருந்து தப்பி போயிடுவாங்க.
ம்.
இவங்க ரெண்டு ஏணிகள். ஆனா முதல் பாதத்துல, அஸ்வினில முதல் பாதத்துல பிறந்தவங்க அடுத்த ஜென்மத்திலையும் இதே துன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு இதிலேயே பிறப்பாங்க. அப்போ இது எந்த கிரகம் இதை கிராஸ் பண்ணும்போது இவங்க எதுக்கு சம்பவிக்கும், இவங்க வாழ்க்கையில ஒரு பாதாள காலங்கள், அதாவது கீழனிக்கு போகிற நாள் எப்போ வருது அப்படிங்கிறது இந்த ராசியில இருக்குது. இவங்க துன்பத்திலிருந்து மீளணும்னா அந்த சந்திரன் அந்த ஏணி பாதத்துல வரும்போது இவங்க நல்ல விஷயங்களை செய்தா தப்பிச்சிருவாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, மேச ராசியில பிறந்தவங்க அவங்க நண்பர்கள் சொல் கேட்டு நடக்கணும், அவங்க மனைவி சொல் கேட்டு நடக்கணும், அவங்க அப்பா சொல் கேட்டு நடக்கணும், இல்லைன்னா குரு சொல் கேட்டு நடக்கணும். இந்த நாலு பேர் சொல் கேட்டு அவங்க நடந்தா அதுல இருந்து தப்பிச்சிருவாங்க. ஆனா இவங்க அதை கேட்கவே மாட்டாங்க. இவங்க அவங்களுடைய இயற்கை குணமா இருக்கும். இந்த இயற்கை குணத்தை மீறி அவங்க மேல போகணும்னா அவங்க அதுக்கு ஒரு ஏணியா இவங்க இருப்பாங்க. மனைவி, நண்பர்கள், ஆஹ் தகப்பனார், குரு, இவங்க நாலு பேரும் தான் இவங்களை வழிநடத்துறவங்க. இவங்க மேச ராசிக்கு இவங்க தப்பிச்சு போயிடுறவங்க. இவங்க சொல்றதை கேட்டா இதுதான் இவங்களை தப்பிக்க வைக்கிற பரிகாரமே ஒழிய மற்றபடி பரிகாரங்கள் கிடையாது. இது மேச ராசிக்கு உள்ளது.
சரி சார், அப்போ மேஷராசி நண்பர்கள் எல்லாரும் கொஞ்சம் மனைவி சொல்லையும் தந்தை தாய் சொல்லையும் கேட்டா அவங்க நல்லா இருப்பான்னு சொல்ல வரீங்க இல்லையா?
ஆஹ் நண்பர்கள் சொல்லும் கேட்கணும்.
சரி சார், இப்போ நம்ம அடுத்தபடியா ரிஷபராசியை பத்தி போயிடலாம் சார்.
ரிஷப ராசின்னு எடுத்துக்கிட்டா பிரபஞ்சத்துல இதுதான் விடிவெள்ளி, அதாவது அதிகாலை நேரம். அதிகாலை அது எப்படின்னா மேசம், மேசத்துல இருந்து மிதுனம் வழியா போகும்போது அது இரவு பகுதியா வரும். மேசத்துல இருந்து மீனம் வழியா போகும்போது அது பகல் வழியா வரும். அதாவது மேச ராசிங்கிறது அதிகாலை, அதிகாலை விடிஞ்ச உடனே, விடிகிறதுக்கு முன்னாக விடிவெள்ளி தோன்றுகிறது. இந்த ரிஷப ராசியில தான் விடிவெள்ளி தோன்றும். இதுல பிறக்கிறவங்க தான் உலகத்துக்கே தூதுவர்களா இருப்பாங்க. எல்லா மனிதர்களுக்கும் நன்மையை சொல்லுகிறவங்க, சுவிசேஷம் சொல்லுகிறவங்க, எல்லா மதத்துல இருக்கிற சுவிசேஷகர்கள். அதாவது ஒரு மதம் இல்லை, கிறிஸ்தவம் இல்லை, முஸ்லீம் இல்லை, இந்து இல்லை, எல்லா மதங்கள்ல வரக்கூடிய சுப செய்தி சொல்லுகிறவர்கள் அது இவங்களா தான் இருப்பாங்க. இந்த ராசியில தான் வருவாங்க. அது முஸ்லீம் மதத்துல மதத்துல இருக்கிற ஜாகிர் நாயக்கா இருக்கட்டும். ஆனா சுவிசேஷகர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு மதத்தை, ஒரு சபைய, ஒரு சர்ச்சைய, ஒரு ஒரு மசூத, ஒரு கோயிலை நிர்வகிக்கிற பூஜாரிகள் கிடையாது. அதற்கு ஆள் இல்லாம தூதுவர்களா மட்டும் இருப்பாங்க. இப்ப மோகன் சிலாசரசன் ஒருவர் இருக்காரு, அவருக்கெல்லாம் சர்ச்சைகள் கிடையாது. அப்படி ஒரு தூதுவர்களா இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ரிஷப ராசியில வருவாங்க. ஆனா இந்த ரிஷப ராசியில யாரெல்லாம் இருக்கிறான்னா, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரீசம். அதாவது கார்த்திகைங்கிற ஒரு ஆடும் ரெண்டு பாம்பும் இருக்கு. ரோகிணி ஒரு பாம்பு, மிருகசிரீசம் ஒரு பாம்பு. இந்த பாம்புகள் தான் நாகரீகத்தை உண்டு பண்ணது. உலகத்துக்கே நாகரீகத்தை முதல் முதல் உண்டாக்குனவங்க இவங்க தான். இவங்க தான் நாகரீகத்தை உண்டு பண்றவங்க பூமியில. அதான் நாகர்கள், நாகத்துல இருந்து தான் நாகரீகம் வந்து, அதாவது நிலஜுவாந்தர்கள். ஒரு ஒருவர் நிலத்தை மொத்தமா பிடிச்சு அதை சமப்படுத்தி அதை விவசாயம் பண்ணி அதை கொண்டு வந்தவங்களே இவங்க தான். பூமியில இருக்கிற மன்னர்கள் எல்லாரும் இந்த இதுல தான் வருவாங்க. நேரடியா இருக்கக்கூடிய, அதாவது நேர்மையா நடக்கக்கூடியவங்க எல்லாரும் இதுலதான் இருப்பாங்க. அதாவது இறைவனுடைய தூதுவர்கள் எல்லாரும் இதுலதான் இருப்பாங்க. நந்தி அப்படிங்கிறது ஒரு பசுமாடு, அதாவது பசு ஒரு மாடு. இந்த மாடு தான் இறைவனுடைய வாகனம் அப்படி சொல்லுவாங்க. தூ இந்த தூதர் அனுப்பிதான் எகிப்துல இருக்கிற ஜனங்களை விடுவிச்சு கொண்டு வந்ததா இஸ்ரேல் மக்கள்ல பத்து கோத்திரத்தார் நம்புவாங்க. ரெண்டு கோத்திரத்தார் இல்ல, பத்து கோத்திரத்தார். இதுதான் ஆரோன்கிறவர் ஒரு கன்றுக்குட்டியை செய்து அதுல வைப்பார். இதெல்லாம் இருக்கிறவங்க இதுலதான் இருக்கிறாங்க.
சார், இதுல எனக்கு ஒரு கேள்வி, டவுட் என்னன்னா, இப்போ நீங்க வந்து எகிப்து பத்தி பேசுறீங்க இல்லையா, எகிப்து கிறிஸ்தவர்கள் மோசன் சி லாசரஸ் எல்லாம் பத்தி பேசுறீங்க இல்லையா, மோகன் சி லாசரஸ் பத்தி பேசுறீங்க இல்லையா, இதுல சார் ஏதாவது இஸ்லாமியர்களோட ஏதாவது எடுத்துக்காட்டுகள் இருந்தாலோ இல்ல இந்துக்கள் மதத்துல ஏதாவது எடுத்துக்காட்டு இருந்தாலோ அதை கூட இந்த ரிஷபராசியில வந்து சேர்த்து சொல்லுங்க சார்.
ஆஹ் இதுல என்னன்னா, இஸ்லாம் மதத்துல இருக்கக்கூடிய ஜாகிர் நாயக், ஜாகிர் நாயக்கும் இதுலதான் வருவார்.
ம்
ஏன்னா அவருக்கு கீழே அவர் தூதுவர் தானே ஒழிய அந்த மதத்துக்கான விஷயங்களை எடுத்து சொல்லுவார். அதோட முடிஞ்சு போச்சு அவருடைய வேலை. வழி நடத்த மாட்டாங்க, எடுத்து சொல்றதோட முடிஞ்சு போச்சு. அதான் இந்து மதத்துல இருக்கக்கூடிய ஆஹ் தூதுவர்களா இருக்கிறவங்க, அந்த மதத்தை பத்தி எடுத்து சொல்றவங்க, அவங்க இதுல வருவாங்க. அவங்க கீழே ஆசிரமம் வச்சு நடத்துகிறவங்க இதுல வரமாட்டாங்க. அவங்க வேற ராசியில வருவாங்க, இவங்க இதுல வருவாங்க.
ம் ம்
ஆனா அந்த செய்தியாளர்கள் அதே மாதிரி தலைவர்கள், ஆஹ் தலைவர்களா இருக்க மாட்டாங்க.
தலைவர்கள் தலைவர்கள் வருவாங்கன்னு சொல்றீங்க.
தலைவர்களா இருந்தா அதற்கு கீழே சீடர்கள் உருவாகி அது ஒரு இதா உருவாகிரும்.
அப்ப அறிவிப்பாளர்கள் அறிவிப்பாளர்கள் ஓகே.
அப்படி இல்லை, அறிவிப்பாளர்கள், தூதுவர்கள். அதாவது கிருஷ்ணர் இதுலதான் பிறந்தார். கிருஷ்ணர் ரிஷபராசியில இருக்க ரோஹிணி நட்சத்திரத்துல கிருஷ்ணர் பிறந்திருக்கிறார்.
ரிஷபராசியில ரோஹிணி சரி சார்.
இந்த கிருஷ்ணர் உம் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் தூது போகிறவர். இவர் தான் தூதுவர். ஆனா ராஜா, ஆனா தூது போகிறார். ஆஹ் இவர் எந்த லாபத்தையும் எதிர்பார்க்க மாட்டார். அதே போல இவங்க தங்களை நம்பி வந்தவங்களுக்கு தங்க தங்கள் உயிரே கொடுப்பாங்க. அப்படி ரிஷபராசிக்காரங்க ஒரு அவங்கள நம்பிதான் நான் செய்கிறேன்னா கண்டிப்பா அவங்களால அதை நிறைவேற்றி வைக்க முடியும்.
ரிஷபராசிக்காரங்க
அவங்க அதுல தோல்வி அடைய விட மாட்டாங்க. அவ்வளவு எந்த ரிஷப ராசிக்கு இப்படிப்பட்டவங்க எல்லாம் ரிஷப ராசிக்குள்ளதான் வருவாங்க.
எந்த ரிஷபராசிக்காரங்களா இருந்தாலும் வருவாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு குணங்கள் ஒருத்தவங்க கிட்ட இருந்தா நம்ம கண்டுபிடிச்சலாம் அவங்க ரிஷபராசிக்காரங்க தான் அப்படின்னு.
அதே போல கண்டுபிடிச்சிடலாம். ஆமா, அதே போல இந்த ராசி பெண் ராசி, சந்திரன் உச்சம் அடையக்கூடிய ஒரு ராசி. அதான் நான் இப்போ கிரகங்கள் அதிகமா சொல்ல வரல, ராசிகள் மட்டும் சொல்றேன். கிரகங்கள் அது உள்ளுக்கு எப்படி ஓடி வருதுன்னு அடுத்த இதுல சொல்லுவேன். இதுல எப்படின்னா, பெண்கள் தான் உலகம் முழுதும் கலாச்சாரத்தையும் நாகரிகத்தையும் கொண்டு போறவங்க.
ஆண்கள் வந்து அந்தந்த ஊர்ல நடப்பட்ட மரம் போல இருப்பாங்க. பெண்கள் ஒரு ஊர் விட்டு இன்னும் ஒரு ஒரு வீடு விட்டு இன்னும் வீடு, இந்த வீட்டுல இருக்க கல்ச்சர் அந்த வீட்டுக்கு போகும், அந்த வீட்டுல இருக்கிற கல்ச்சரை இன்னொரு இடத்துல பரப்புகிறவங்க பொறுப்பே இந்த ரிஷபராசியில தான் இருக்கு. எல்லாமே மொத்த ரிஷபராசிக்கு கீழே இவங்க வர்றாங்க. அதுக்கப்புறம் யாரு பார்த்தா இதுல ஆஹ் பேச்சாளர்கள் பேச்சாளர்கள் இப்போ சுகிசிவம் இருக்கிறாங்க, இந்த மாதிரி பெரிய பெரிய பேச்சாளர்கள்.
பேச்சாளர்கள்
அவங்க சமூக சீர்திருத்தத்தையும் ஒரு முன்மாதிரியும் கொடுப்பாங்க. அவங்கள மாதிரியை கொடுக்கறவங்க எல்லாம் இவங்க தான். கீழே இருக்கிறவங்க அவ்வளவரும் இந்த ராசிக்குள்ள தான் வர்றாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் பார்த்தா இந்த நாகரீகத்தை உண்டு பண்றவங்களும் இவங்க தான். இதெல்லாம் இவங்களுக்கு கீழே கொண்டு வந்திருக்கு. விடிவெள்ளி நட்சத்திரமா இருக்கிறாங்க. சில நேரங்கள்ல மக்கள் இந்த சுவிசேஷம் சொல்ல வருகிறவங்களையே கடவுளா மக்களா மாத்துவாங்க. இவர் தான் நம்ம கடவுள் இப்படின்னு இவங்க ரொம்ப உயரத்துல தூக்கி வைக்கிறவங்களும் இவங்களுக்குள்ளதான் இருப்பாங்க. இவங்க மக்களுக்கு அவ்வளவு நன்மை செய்வாங்க. அதை வச்சு இவங்க ரிஷபராசியில இருக்கிற என்னன்னா ஆஹ் அதுக்கு இருக்கிற அதிபதி சுக்கிரன்.
சுக்கிரன்.
சுக்கிரன் ஆஹ் தேவர்களை மூல தேவர்களுக்கு ராஜ்யத்தெல்லாம் பிடிக்கிறவர்.
ம்.
தேவர்களுடைய ராஜ்யத்தை இவர் பிடிச்சு விடுவார்.
ம்.
பிடிப்பாருன்னா அசுரர்களை வச்சு ஏவி பிடிப்பார். இந்த அசுரர்கள் தேவர்கள் போல வேஷம் போட்டு மாற்றத்தெல்லாம் உண்டு பண்ண செய்து தந்திரமான ஐடியா கொடுக்கறதுல இந்த ராசி இந்த ராசியின் அதிபதி தான் கொடுப்பார், இவர் தான் கொடுப்பாரு.
ம்.
அதே போல இந்த ராசியில இருக்கக்கூடிய ஜீவன்கள் நீ பார்த்தா நாட்டு மிருகங்கள், அதாவது ஆடு மாடு நாட்டு மிருகங்கள், மனுஷனோட இணைஞ்சு வாழ்கிற எல்லா மிருகங்களுக்கும் தலைவராக இருக்கிறவர் ரிஷபம். இந்த ரிஷபம்ங்கிற ஜீவன் இதுல நிரந்தரமா இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடி பிறக்கிறவங்க இதுல யாரெல்லாம் இறந்து போறாங்களோ இதுல இருக்கிற சுக்கிரன் சஞ்சீவினி மந்திரத்தை கொடுத்திருக்கிறார். ஒரு தடவை தேவர்கள் பயந்து இருக்கு, தாரகாசுரனுக்கு பயந்து இருப்பாங்க. பயந்து இருக்கும் போது அவங்கள கூட்டிட்டு வர சொல்லி நந்தி அனுப்புவார். இதான் எகிப்து கதையில வரும். நந்தி அனுப்பி அந்த தேவர்களை கூட்டிக்கிட்டு வரும்போது தாரகன் அவங்கள கொல்லதுக்கு வருவான். கொல்ல வரும்போது அவங்களுக்கு குறுக்க நந்தி பெரிய உருவமாயி அதுல குறுக்க நின்னு அந்த ஆயுதத்தை தன் மேல வாங்கி தானே மடிஞ்சிரும். அடுத்தது அது மடிஞ்சிரும். மடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த சஞ்சீவினி மந்திரத்தை இப்ப என்ன சொல்லுவாருன்னா, சிவன் வந்து பார்த்துட்டு சொல்லுவாரு, நீ எந்த சொர்க்கத்துக்காக இவங்களெல்லாம் கொல்றியோ அந்த சொர்க்கத்தை இப்ப அழிச்சிருவனு தன்னுடைய ஆயுதத்துக்கு எறியும் போது தேவர்களெல்லாம் வேண்டும் வேண்டாம் அப்படி எல்லாம் செய்யாண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த சுக்கிரன் நினைச்சுவாருன்னா அவருடைய சஞ்சீவினி மந்திரத்தை சொல்லி அந்த பசுவை மறுபடியும் எழுப்பிடுவார், உயிரோட எழுப்பிடுவார். அதனால இறந்தவங்க மீண்டும் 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 பிறந்து வர்றவங்க அசுரர்கள் இதுலதான் பிறந்து பிறந்து வந்துகிட்டே இருப்பாங்க. இதுலதான் பிறந்து வந்து இதுக்கு அடுத்த ராசியில வர்றது எந்த இது வரும்னா அதுதான் பூமியில பிறக்கக்கூடிய பூமியின் வாசல். இந்த வாசல் வழியாதான் மனிதர்கள் மறுபடி பிறந்து பூமிக்கு வருவாங்க. அப்படிப்பட்டது இது உங்களுக்கு இருக்கு. இதோட ரிஷபராசி இன்னும் இருக்கு. இதை நீங்க ஆரம்பத்துல இருந்தே படிச்சுக்கிட்டா பின்னு நிறைய சொல்ல வருவேன், இதெல்லாம் உங்களுக்கு அழகா புரியும்.
அப்போ சார், அந்த பிறருக்காக வாழ வாழ்க்கை தியாகம் பண்றது வந்து மேஷம்னு சொன்னா, இது வந்து மத்தவங்களை வழி நடத்துறது ரிஷபராசின்னு சொல்லி எடுத்துக்கலாமா?
ஆஹ் மற்றவங்களை வழி நடத்துறது, உங்களை காப்பாத்துறது, உங்களை காக்குறது, பூமியின் ராஜாக்கள், அது
வழி நடத்துறது. அப்போ ஒரு புது தோன்றல், இப்போ ஒரு இடத்துல ஒரு கல்ச்சரல் வந்து புதுசா நம்ம தோன்றப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த இடத்துல ரிஷபராசியோட பங்கு கண்டிப்பா இருக்கும் இல்லையா?
ரிஷப ராசியினுடைய பங்களிப்பு தான் இருக்கும்.
சரி சார், ஓகே.